கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்மை கிருபையும் நாள்தோறும் என்கிற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் முதல் முதல் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பீர்கள் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கும்படியாகவும் மற்றவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் சேர்ந்து பாடி நம்முடைய ஆண்டவரை விடுதலையோடு ஆராதிப்போம். ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே. என்னை அபிஷேகமே என் தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே, பாத்திரம் வழிந்தோடும் நீச்சல் ஆழ மூழ்கியே நேசர் அன்பில் மகிழ அக்கினி அபிஷேகம் எந்த நாவல் தீர்த்திடும், எந்த நாவல் தீர்த்திடும். ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே. ஜப வேண்டுதலிலே தரித்திருப்போ ஜகத்திலே சாட்சியாக என்னை நிறுத்தும். ஜப வேண்டுதலிலே தரித்திருப்போ ஜகத்திலே சாட்சியாக என்னை நிறுத்தும். என்னை அபிஷேகமே என் தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே, பாத்திரம் வழிந்தோடும் நீச்சல் ஆழம் மூழ்கியே நேசர் அன்பின் மகிழ அக்கினி அபிஷேகம் எந்த நாவல் தீர்த்திடும், எந்த நாவல் தீர்த்திடும், ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே நாங்கள் வருகிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவி இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில நடத்தும் என்று வேதம் சொல்லுகிறது. உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தில் இந்த நாட்களை நிரம்பி வாழுகிற பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தருளுவீராக. அந்த பாக்கியத்தை நாங்கள் எல்லாரும் பெற்று தேவனை ஆண்டவரே தேவனுக்குள் மகிழ்ச்சியாய் வாழ கிருபை செய்யும். ஒவ்வொருவர் மேலும் தயவு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் தியானிப்பதற்காக எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 47ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்னும் அவர் 1000 முழம் அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாய் இருந்தது. தண்ணீர் நீச்சலாழமும் கடக்க முடியாத நதியுமாக இருந்தது. வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியில் எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அவரை ஆண்டவர் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியிலிருந்து புறப்படக்கூடிய ஒரு ஜீவ ஊற்றை அங்கே அவருக்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு அந்த தூதன் என்ன செய்கிறார் என்றால், எசேக்கியேல் தீர்க்கதரிசியை அந்த ஆழமான தண்ணீருக்குள்ளே அழைத்து செல்லுகிறதை பார்க்கிறோம். முதலாவது அளக்கும் பொழுது 1000 முழம் அளந்த போது அந்த தண்ணீர் கணுக்கால் அளவு இருந்தது. இரண்டாம் முறை அளக்கும் பொழுது அந்த தண்ணீர் இடுப்பு அளவாகவும் அந்த தண்ணீர் முழங்கால் அளவாகவும் இருந்ததாக பார்க்கிறோம். நான்காவதாக அளக்கும் பொழுது தண்ணீர் 1000 முழம் அளந்த பிறகு அந்த தூதனானவர் அவரை அழைத்து கொண்டு போனது நீச்சலாழமும் கடக்க முடியாததுமான நதிக்குள்ளே அழைத்து செல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காரியத்திலிருந்து, இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நல்ல காரியம் என்னவென்றால், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆழமான பகுதியை குறித்து தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனோடு கூட உள்ள நம்முடைய உறவில் நாம் எப்பொழுதுமே முழங்கால் அளவு அல்லாமல், கணுக்கால் அளவு அல்லாமல், இடுப்பு அளவு அல்லாமல் நீச்சல் ஆழத்திற்குள் கொண்டு செல்ல கடந்து செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியத்திலும் நாம் ஆழத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும். பரிசுத்த ஆவியினுடைய நிறைவையும் நாம் ஆழமாக அனுபவிக்க வேண்டும். பரிசுத்த ஆவி நமக்குள்ளே அல்லது பரிசுத்த ஆவிக்குள்ளே நாம் ஆழமாக கடந்து செல்லும் பொழுதுதான் அந்த தெய்வீக ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் நம்ம அனுபவிக்க முடியும். நீங்கள் அந்த பகுதியில் படிக்கும் பொழுது அந்த தண்ணீரானது அந்த தீர்க்கதரிசி ஆழமான இடத்திற்குள்ளே தண்ணீருக்குள்ளே அவன் போன பிறகு அந்த தண்ணீரிலிருந்து என்னென்ன நன்மைகள் எல்லாம் அவனுக்குள் உண்டாகிறது என்பதையெல்லாம் நம்ம அங்கே பார்க்க முடிகிறது. அது வனாந்தர வழியாக கடந்து சென்று கடலில் பாய்ந்து விழுந்து அந்த தண்ணீர் ஆரோக்கியமாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தண்ணீர் எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்தாவிக்கு அடையாளமாக கூட நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். பரிசுத்தாவியானவர் நமக்குள் ஆழமாய் வரும் பொழுது அல்லது பரிசுத்தாவியானவருடைய ஆழமான அனுபவத்திற்குள்ளே நம்ம கடந்து செல்லும் போது நம்முடைய வாழ்க்கையில நிறைய பூமிக்குரிய, பரத்துக்குரிய, மேன்மைக்குரிய, கனத்துக்குரிய, ஆவிக்குரிய நன்மைகளை ஏராளம் நம்ம அனுபவிக்க முடியும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, நன்மைகள் இல்லை, மேன்மைகள் இல்லை என்று மிகவும் மனம் தளர்ந்து போய் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையை நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் பரிசுத்தாவியை பெற வேண்டியது அவசியம். அப்போஸ்தலர் நடவடிக்கை 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியை குறித்து ஒரு வார்த்தை சொன்னார். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியா முழுவதிலும் பூமியின் கடைசி வரைக்கும் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள் என்று சொன்னார். பரிசுத்தாவியானவர் ஒரு மனுஷனுக்குள் வரும்போது அவனுடைய வாழ்க்கை சாட்சியாக மாறுகிறது, அவன் பலனடைகிறான். அப்போஸ்தலர் நடவடிக்கை முழுவதும் படித்து பார்த்தீர்கள் என்றால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு வேறொரு பெயர் கூட உண்டு, அது பரிசுத்த ஆவியின் நடவடிக்கைகள் என்று சொல்லலாம். இன்றைக்கு வரைக்கும் 2000 வருஷமாக பரிசுத்த ஆவியானவர் பூமியில் பொழிந்தருளப்பட்ட நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் பூமியிலே ஆவியானவர் பலத்த கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். நானும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம், இந்த யுகம் என்று சொல்லும்போது அது பரிசுத்தாவியின் காலமாக இருக்கிறது. நீங்கள் பரிசுத்தாவியை பெற வேண்டும். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் படிக்கும் பொழுது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை கர்த்தர் ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள், உங்களுடைய வாலிபர்கள் தரிசனங்களை தரிசிப்பார்கள். ஆமேன். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியினால் வருகிறதான மேன்மை, ஆழமான அனுபவம் நமக்கு தேவை. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறவில்லையா?
பரிசுத்தாவிக்காக வாஞ்சிக்கிறீர்களா? அல்லது பரிசுத்தாவி உண்டென்றே அறியாமல் இருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தாவியை பெறாதவர்கள் காத்திருந்து ஜெபியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் பிதாவினிடத்திலிருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும் பொழுது பரிசுத்த ஆவியினாலே தேவன் உங்களை நிரப்புவார். எல்லாருக்கும் சம்பூரணமாய் ஆவியை கொடுக்க தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு நீங்கள் அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவை, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு நேர்த்தியாக நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை. நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல தகப்பனே, பரிசுத்த ஆவியை பெறாமல் வாழுகிறவர்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய ஆவியின் அபிஷேகம் இன்றைக்கு அளவில்லாமல் கிடைக்க பெறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியை பெறாத ஒவ்வொருவரும் அந்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று தேவனுக்குள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.